வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதற்கு மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போகிறது. எங்கள் வீட்டில் இன்றைக்கு இப்போ canada வில் வந்து வெதர் மாறிக்கொண்டு இருக்குது. இன்றைக்கு குளிர்காலம் துவங்கும் போது இன்றைக்கு வந்து வெதர் வந்து நல்ல வெதராக இருக்கிறபடியால் நாங்கள் இன்றைக்கு எங்களை வீட்டை கூழ் காய்ச்ச போகிறோம். அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். யாராவது முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. வாங்கோ இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். கூழ் காய்ச்சறதுக்குரிய அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த கேஸ் அடுப்பில் தான் நாங்கள் இன்றைக்கு கூழ் காய்ச்ச போகிறோம். அடுப்பு மூட்டியாச்சு. இந்த உப்பு போடினோம், தண்ணி வச்சு உப்பு போடப்படுது. அரிசி அரிசியும் உள்ளுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ கூழ் காய்ச்சறதுக்குரிய சாமானெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது கணவாய், இறால், நண்டு, மீன், மரவள்ளி கிழங்கு, இதுக்குள்ளே பிலாக்கொட்டை, பைத்தங்க, ஜால முருக்கமில, இது புளி கரைச்சி வச்சிருக்கு. இஞ்சால பாருங்கோ, மிளகாய் கிரைண்டரில் அடித்து வச்சு கிடக்கு. இவ்வளோ போட்டு தான் இன்றைக்கு கூழ் காய்ச்ச போகிறோம். இப்போ மரவள்ளி கிழங்கு போடப்படுது. இது பிலாக்கொட்டை, பைத்தங்க எல்லாம் சேர்த்து போடப்படுது.
கொட்டை.
ரைட், எல்லாம் போட்டு இங்கே பாருங்கோ.
மற்றது இது இறாலை இப்போ போடுவோம்னா அது அவியப்போ அவிஞ்ச ஓ அவிஞ்ச அப்புறம் இதாக்க நண்டும் இடையெல்லாம் போடும்.
ஓகே, இது அவியட்டு கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு அவியட்டு. இப்போ கனவாய் போடப்படுது. எங்களோட யாழ்ப்பாணத்து கூழ் இது. பைத்தங்காய், பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, கணவாய் எல்லாம் போட்டு இப்போ அவிய விட்டாச்சு. இப்போ அவிய துவங்கிட்டார்.
அவ்வளோதான்.
இறால் இருக்குது, அது புறா போடுவோம்.
ஒடியல் மா வச்சிருக்கணும் பாருங்க. எங்களோட சேஃப் சரியான பிஸியாக இருக்கிறார். எங்களோட வீட்டுக்கு வெளியால் வச்சு தான் நாங்கள் சூ இது கூழ் காய்ச்சிறோம் பாருங்க. இது பாருங்க, கூழ் இப்போ கொதிச்சு வந்து ஒன்று இருக்கு. இப்போ மெயின் கட்டம் இதான் வந்து இந்த கூழுன்ற சரியான டேஸ்ட்டை கொடுக்குற சாமான் எங்களோட யாழ்ப்பாணத்து ஒடியல். நாங்கள் எங்கே போனாலும் எங்களோட எங்களோட வளங்களை விடக்கூடாது. பாருங்க, இப்போ ஒடியல் மா போடப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கூழ் வந்து இப்போ கலர் மாறி இருக்குது. இப்போ ஒடியல் மாவும் போட்டு கொதிக்க வச்சா தான் அதோட சரியான டேஸ்ட் வரும். ஒடியல் மா போடப்படுது பாருங்க. எங்களோட யாழ்ப்பாணத்துக்கே சொந்தமான ஒடியல் மா. எங்களோட முன்னோர் கண்டுபிடிச்ச சாப்பாடில் இது ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. ஏன்னு சொன்னால் எல்லா சாமானும் இதுக்கு இருக்குது பாருங்க. இதுக்கு இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே போட்டிருக்கு. மீன் சாப்பிடாதாக்கள், நண்டு சாப்பிடாதாக்கள் எல்லாம் இதை சாப்பிடலாம். சரி, இனி இதை இப்போ மூடி கொதிக்க வைக்க போயினோம். அடுத்தது அதுக்கு முருங்கமில போட போயினோமா. அவங்க முருக்கமில போடுறார். முருக்கமில போட்டால் அயன் சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. முருக்கம் எதுச்சு நேற்று தான் எங்களை அங்கே எங்களோட வளவு கரண்டு பிடிங்கின இதா முருக்கமில பாருங்க, முருக்கமிலையும் போட்டாச்சு. இந்த பீஸா பர்கரை விட இது எவ்வளோ பெரிய ஒரு சத்தான சாப்பாடுண்டு எங்களோட முன்னோர் இதை சாப்பிட்டு தான் நூறு வயது தாண்டியும் இருந்த வேலாம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்றாரு அண்ணா. என்னென்னு சொன்னால் இனி வந்து ஒடியல்மா போட்டபடியாக டக்கண்டு அடி பிடிச்சிடும். அப்போ அதால் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்ருக்க. இன்னொரு கொஞ்சம் நேரத்தில் நான் நினைக்கிறேன் கூழ் ரெடி ஆயிடுமெண்டு. சரி, அப்படியே கொதிக்கட்டும் பார்ப்போம். மூடி விட்டாச்சு. அடுத்த செஃப் ஏதோ போடுறா, பார்ப்போம் என்ன போடுறான்னு. என்ன போட்டது? கீரியோ
ம் இந்த மரத்தில் எங்களோட வீட்டை முளை தெரியும்.
சரி, மூடி விடும்பா.
சரி வா, இந்த பாருங்க உங்களுக்கு இந்த உரைப்பை ஓகே ஆண்டு. உப்பு உரைப்பு எல்லாத்தையும் பாருங்க.
உப்பு போடணும்ண்ணா. உரைப்பு ஓகே இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டாக்கு. ஆ, உரைப்பு இன்னும் கொஞ்சம் போடலாம் போடாக்கு.
வேணி ஓகே. அந்த உரைப்பு
உரைப்பு ஆ இல்லை, உரைக்கிற மாதிரி தான் கிடக்கு.
அது பிறகு நீட்டாக உரைக்கும்.
ஓ ஓகே ஓகே, அவங்க இல்லைண்ணா இருக்கு, உரைப்பு காணும்.
ஆ
இப்போ போடுங்க.
போட்டுட்டீங்களே, திருப்பி உரைப்பு.
ஆ
வேண்டி தானே தடிச்சிட்டு தானே.
ஓ ஒருக்கா கொதிக்க விட்டுட்டு இறக்குவா.
ம், உப்பு இருக்கா பாப்பண்ணா, திரும்ப இருக்கா?
என்ன இது சோகம்? மீன்
ம், இப்போ ஓகே ஓகே ஓகே,
இதுக்கு அப்புறம் காணாதுன்னு ஒரு
நல்லா இருக்கு.
ம்
கூழ் இறக்கி வச்சாச்சு. இறக்கி இங்கே வச்சிருக்கு. இனி நாங்கள் கூழ் குடிக்க போகிறோம். கூழ் காய்ச்சி முடிஞ்சது. நாங்கள் இப்போ நாங்கள் கூழ் குடிக்க போகிறோம். இங்கே பாருங்க, கூழ் குடிக்கிறதுக்குரிய பாத்திரங்கள் எல்லாம் வந்துட்டுது. கூழ் குடிக்கிறது ஊர்லேன்னு சொன்னால் பனை ஓலையில் வட்டி குடிக்கலாம். இங்கே பனை ஓலை இல்லை. அப்போ நாங்கள் இதில் தான் இன்றைய கூழ் குடிக்க போகிறோம். பாருங்க கூழ் எப்படி வருதுன்னு பார்ப்போமா.
வேறு ஒன்று கொஞ்சம் போட்டு தான் தண்ணி.
இங்கே பாருங்கோ என்னென்ன சாமான் எல்லாம் உங்களுக்கு இருக்குண்டு. நண்டு இருக்குது, கணவாய் இருக்குது, இறால் இருக்குது. அண்ணா குடி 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 குடி, எல்லோரும் தான் குடிக்க போகிறோம்.
இங்கே ஓடிங்க
குடி.
தம்பி.
நான் குமரன்
இதோ என்ன வந்த கையில்?
எப்படி எப்படி இருக்கண்ணா?
ஓ, நான் குடிச்சு பார்க்குறேன். என்ன ஐயா இங்கே வந்து நடந்த ஆக்சிடென்ட் கையில்?
எது? இந்தா. அங்கே வந்தது.
ஆ
டக்குன்னு எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி ஆயிட்டீங்களா?
ஜா எல்லாம் ரெடி.
இல்லை வாங்க.
நான் வந்தாலும் குடிக்க மாட்டேன்.
அக்கா குடிக்க மாட்டாவே. ம்,
ஆ ஓ அவ இப்போ இல்லையோ.
இது வேறுங்க கூழ் ரெடி ஆகிட்டுது. கூழுக்கு என்னென்ன இருக்காண்டு வேறுங்க. சரியா, குடிச்சு பார்ப்போம்.
நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது, சூப்பராக இருக்கா. அளவான உரைப்பு நல்லா இருக்குது. பாருங்கோ, கூழ் குடிக்க போகிறோம். இங்கே கூழுக்கு என்னென்ன இருக்குன்னு பாருங்கோ. இறால் இருக்குது, நண்டு இருக்குது, கனவா இருக்குது, மீன் இருக்குது, பிலாக்கோட்டை இருக்குது.
வாங்க நிலா.
எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கூழை குடிச்சு பார்ப்போம்.
மீஸ் வச்சு அப்புறம்
மேலே போ, மேலே போ.
ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது கூழ்.
இது வச்சு அப்புறம் மீஸ் மீஸ் வச்சு
வாங்க.
செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கா?
குடிச்சிட்டீங்க.
தடி மடக்கு.
இதே வரமாட்டி விளையாடுறதோட வர வர.
பலகாரம் சாப்பிட போகிறோம்.
சரி, இல்லை பிள்ளைகளுக்கு
இங்கே ஒரு ஆள் பலகாரம் சா காலையும் காட்டி விட இருக்கா பிரத மாமா இப்போ.
ஆமா, பாத்திரத்துக்கு குடிக்க சாப்பிட வந்த அதெல்லாம் ஒன்றுமே யோசிக்காதீங்க.
ம், அவள் பலகாரம் சாப்பிட போகிறா.
ஒரு பிரச்சனை. தண்ணி
ம்
பொண்ணுங்களா? இல்ல இல்ல, நேற்று ஆஸ்திரேலியால இருந்து வந்தது.
சோறும் தண்ணி.
சோறா?
அது அவர் வந்த ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறாரு.
நல்ல உறவுகளை இன்றைய தினம் இங்கே கூழ் காய்ச்சி ஏலா கடை குடிச்சு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. கூழ் குடித்து முடிஞ்சது. சரி, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.